DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் எல்லாம் வல்ல முருகக் கடவுளோட பரம அனுகிரகத்தை நம்ம அத்தனை பேரும் பெற்றுக்கொண்டு வருகிறோம். நமது மனம் எதை பற்றி சிந்திக்கிறதோ நாம் அதுவாகவே ஆகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்மளோட மனசில், நம்மளோட சிந்தனையில், நம்மளோட நடவடிக்கைகளில் நல்லெண்ணம் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது அதுக்காகத்தான். இப்போ அப்படியே பாருங்கள், நம்மளோட மனசில் முருகப்பெருமானையே சிந்திக்கிறோம், முருகப்பெருமானையே நினைக்கிறோம் அப்படின்னா முருகப்பெருமான் நமக்குள் ஆவிர்வதித்து விடுவார். அதாவது நமக்குள்ளே உட்கார்ந்துடுவார். முருகப்பெருமான் நமக்குள்ளே இருக்கார், நமது செயல்பாடுகளுக்கு உதவுகிறார், நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார், நமக்கு கஷ்டம் வராமல் பார்த்துக்கிறார் அப்படின்னா அதை விட ஒரு சிறந்த வாழ்க்கை இருக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர் தான் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். வாரியார் சுவாமிகளை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அவரை பற்றி எவ்வளவு தகவல்கள் கொட்டி கிடக்கின்றன அப்படின்னா அவரை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணாதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வாழ முடியுமா? வாரியார் சுவாமிகள் நீங்கள் பார்க்குறப்ப ரொம்ப குண்டா, ஆள் பார்க்குறப்ப ரொம்ப தாட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், என்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு காரணம், நல்ல கவனிங்க, இது வாரியார் சுவாமிகள் சொல்கிறது நம்ம அத்தனை பேருக்கும் நம்ம அத்தனை பேருக்கும் நம்ம ஒருத்தர் குண்டா இருக்காருன்னா நம்ம உடனே என்ன நினைப்போம்? இவன் காலையில் ஒரு பத்து இட்லி சாப்பிடுவான், மத்தியானம் ஒரு கட்டு காப்பு கட்டுவான் சாப்பாடை, ராத்திரி ஒரு பதினஞ்சு தோசை சாப்பிடுவான் நம்ம நினைக்கிறோம் ஒருத்தர் குண்டா இருக்காருன்னா. அப்படி அர்த்தம் கிடையாது. வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், எந்த ஒரு காலத்திலும் அஜீரணத்தினால் நான் பாதிக்கப்பட்டதில்லை. இன்றைக்கி நம்ம அத்தனை பேருக்கு என்ன பிரச்சனை? அஜீரணம்தான் பிரச்சனை. ஏன் அஜீரணம் வருது? எவ்வளவு சாப்பிடணும்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு பஃபே ஹாலுக்கு போகிறோமா, ஒரு இடத்துல ஃப்ரீயாக சாப்பாடு போடுறோமா, வாங்கி வாங்கி உள்ளே தள்ளுறோம். இந்த உடம்புங்கிறது ஒரு அளவு தானே கொள்ளும். ஒரு அரை லிட்டர் பிடிக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் தான் ஊற்ற முடியும். அதுக்கு மேலே நீங்கள் எண்ணெயோ தண்ணியோ ஊற்றினீங்கன்னா எல்லாம் கீழே வழியும்.
வாரியார் சுவாமிகள் சொல்கிறார், அஜீரணத்தினால நான் பாதிக்கப்பட்டதே இல்லை. ஏன் அப்படின்னா அவர் சொல்லுவார், பசி வந்த பிறகு பசி வந்த பிறகு வாய்க்குள் விரலை வச்சவனோ, அதாவது சாப்பாடை வச்சவனோ, பசி அடங்குவதற்கு முன் வாய்க்குள்ளிருந்து விரலை எடுத்தவனோ எந்த ஒரு காலத்திலும் நோய்வாய்ப்பட மாட்டான் வாரியார் சுவாமிகள் சொல்கிறார். அப்படின்னா நமக்கு என்ன, பசி வருதா அப்போ தான் சாப்பிடணும். நமக்கு பசியே இல்லையா, ஒரு இடத்துல சாப்பாடு இருக்குது, நம்ம என்ன பண்ணுறோம், ஓடி போய் உட்காந்து சாப்பிட்றோம், தவறு. பசி அடங்கிடுச்சா, ஓரளவு புரியுதா, வெளியில் வந்துடணும். இதுபோல் வாரியார் சுவாமிகள் நமக்கு நிறைய சொல்லியிருக்கார். வாரியார் சுவாமிகள் அப்பா மல்லையதாசர், அவருக்கு பதினோரு குழந்தைகள். பதினோரு குழந்தைகள். நாலாவது குழந்தை தான் இவர். அஞ்சாவது வயசில் வாரியார் சுவாமிகளது அஞ்சாவது வயசில் சிவலிங்க தாரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவலிங்க தீட்சைன்னு பேர். எந்த இடத்துல ஏற்றுக்கொண்டார்னா திருவண்ணாமலையில் இவளுக்கு சிவலிங்க தாரணம் நடந்தது. வாரியார் சுவாமிகள் கழுத்தில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் கோத்துன்ருப்பார். நீங்கள் கர்நாடகாவில் லிங்காயத்துகள்னு சொல்லுவாங்க, அவங்கள வந்து வீர சைவர்கள்னு சொல்லுவாங்க. வீர சைவர்கள். அந்த லிங்காயத்துகள் பார்த்தீங்கன்னா கழுத்தில் சிவலிங்கம் கோத்து வச்சுருப்பாங்க. சிவலிங்கம் கோத்து வச்சிருக்கிறவங்களாம் அத்துணை சிவபக்தர்கள். அதுலேருந்து என்றைக்கும் பிறழவே மாட்டாங்க. இதனாலேயே வாரியார் சுவாமிகள் தனக்கு நமஸ்காரம் செய்ய வருகிற போது காஞ்சி மகாபெரிவர் தடுத்து விட்டார். நீங்கள் நமஸ்காரம் பண்ணக்கூடாது, நீங்கள் நமஸ்காரம் பண்ணிக்கினீங்கன்னா உங்கள் கழுத்தில் இருக்கிற லிங்கம் தரையில் படும் அப்படின்னு மகா சுவாமிகள் சொல்லி அவர் வாரியார் சுவாமிகள் நமஸ்காரம் பண்ணுறதை தடுத்துட்டார். அஞ்சு வயசில் சிவலிங்க தாரணம் நடந்தாலுமே இவர் காலம் முழுக்க முருக பூஜை தான் பண்ணினார். முருக பூஜை தான் பண்ணினார். அந்த பூஜை முடித்த பிறகுதான் வாரியார் சுவாமிகள் சாப்பாடை எடுத்துக்கொள்வார். பத்தொம்போது வயசில் வாரியார் சுவாமிகளுக்கு திருமணமானது. பத்தொம்போது வயசில் திருமணம். ஆனால் பாருங்க, கடைசி வரைக்கும் அவருக்கு குழந்தைகள் கிடையாது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் சாரதாதேவி அம்மையார்கிட்ட சொல்கிறார், என்னோட பணி ஆன்மீக பணிமா, என்னோட பணிக்கெல்லாம் நீ உதவணும். மனைவி கிட்ட சொல்கிறார். நான் அப்படியே செய்யறேங்க. அந்த அம்மா வாக்குறுதி கொடுத்தாங்க. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இறைப்பணியை செய்ய வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு குழந்தை கூட பெற்றுக்கல வாரியார் சுவாமிகள். ஆனால் அவருடைய சொற்பொழிவு நடக்கிற இடத்துல பாருங்க, அவருக்கு முன்னாடி அத்தனை குழந்தைகள் உட்கார்ந்து கொண்டிருக்கும். அத்தனை குழந்தைகள் காணப்படும். எல்லா குழந்தைகளையும் தனது குழந்தைகள் போல வாரியார் சுவாமிகள் பாவித்தார்.
வாரியார் சுவாமிகள்கிட்ட அந்த முருக பக்தி காரணமாக அந்த முருகன் எப்படியெல்லாம் இவரை மாற்றி வைத்திருக்கிறான், எந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக அனுபவத்தை ஆன்மீக அறிவை அவருக்குள் புகுத்தி இருக்கிறான் அப்படிங்கிறது நம்ம அவரை பற்றி நிறைய தெரிந்து கொள்ளும்போது தான் அவரை பற்றி நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த சமுதாயத்திலேயே நம்ம பாரத தேசத்தில் வச்சுக்கோங்க, பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது அபரிமிதமானது இல்லையா? நம்ம பார்க்குறோம், பெண்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு அப்படிங்கிறோம். ஏதான ஒரு பஸ்ஸில் போகிறோமா, வேறு ஏதான ஒரு ரயிலில் போகிறோமா, பெண்களுக்குன்னு சில ப்ரிஃபரன்ஸ், சில முன்னுரிமைகள்லாம் அந்த இடத்துல கொடுக்கப்படுகிறது. வாரியார் சுவாமிகள் அந்த காலத்திலேயே கொடுத்தார். வாரியார் சுவாமிகள் கொடுத்தார். அவர் என்ன சொல்லுவார்னா, எந்த ஒரு கணவனாக இருந்தாலும் மனைவியை திட்டவே கூடாது. அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, மனைவியை திட்டக்கூடாது. அதே போல் வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், பெற்ற தாயினுடைய இன்ஷியலை நீ உன் பேருக்கு முன்னாடி போட்டுக்கணும் அப்படிம்பார். நம்மளாம் நம்மளோட இன்ஷியல் என்ன பண்ணுவோம், நம்மளோட அப்பா பேருடைய முதல் எழுத்தை இன்ஷியலாக போடுறோம். வாரியார் சுவாமிகள் அம்மா பேரையும் போடு, அம்மா தான் உனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னவர் வாரியார் சுவாமிகள். இன்னொன்று சொல்லுவார் வாரியார் சுவாமிகள், அதாவது ஒரு ஒரு பொது இடத்துல ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வீடை வச்சுக்கோங்க, ஒரு கெஸ்ட்டு ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருக்காங்க. நம்மளோட ஒய்ஃபு கிச்சனில் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ காஃபியோ ஏதோ தயார் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம அவங்க பேரை சொல்லி கத்தி கூப்பிடக்கூடாதான். நம்ம ஒய்ஃபோட பேரை சொல்லி கத்தி கூப்பிடக்கூடாதான். கூப்பிட்டா பொன் என்ன பண்ணுவோம் நம்ம, பொண்டாட்டி பேர் ஏய் சீக்கிரம் வாடிங்க அப்படிம்போம் நம்ம. அது சொல்லவே கூடாதான். அது சொன்னால் மனைவிக்கு சங்கடமாக இருக்குமா. அதனால் நாலு பேர் இருக்கிற போது மனைவியுடைய பெயரை சொல்லி சத்தம் போட்டு கூப்பிடாதீங்க, மனைவிக்கு ஒரு தர்ம சங்கடத்தை கொடுக்காதீங்க அப்படிங்கிறார். வாரியார் சுவாமிகள் சொன்னதெல்லாம் நம்ம படித்தோம் பின்பற்றினோம் அப்படின்னா அந்த முருகன் நமக்கு காட்டிய பாதையில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நாம் பொருள் கொள்ளலாம். நம்ம வாழ்க்கை அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். வாரியார் சுவாமிகள் காலத்தில் நாஸ்திகம் தலை தூக்கி காணப்பட்டது. ஆஸ்திகம் நாஸ்திகம் ரெண்டு பிரிவு. நாஸ்திகம்ங்கிறது கடவுள் இல்லை, பக்திங்கிறது போலி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பிரிவினர். வாரியார் சுவாமிகள் காலத்தில் அந்த அளவுக்கு நாஸ்திகம் பெருத்து காணப்பட்டது. ஆனால் பாருங்க, அதெல்லாம் தாண்டி ஒரு தைரியத்தோட முருகனை நம்பி சாலையில் இறங்கி மேடையில் உட்காந்து வாரியார் சுவாமிகள் ஒரு கந்த புராணத்தை சொல்கிறார், ஒரு திருவிளையாடற் புராணத்தை பற்றி பேசுகிறார், ஒரு பாம்பன் சுவாமிகளை பற்றி பேசுகிறார்னா எந்த அளவுக்கு ஒரு உடம்புல ஒரு ஒரு நம்பிக்கையை ஒரு பக்தியை முருகப்பெருமான் கொடுத்துருக்க முடியும்.
தேவாரத்தை பாடுவர், திருப்புகழ் பாடுவர், திருவாசகம் பாடுவர், ராகத்தோடு பாடுவர். வாரியார் சுவாமிகள் மேடையில் ராகத்தோடு பாடுவர். அவருக்கு மேடையில் முன்னாடி இருக்கிற பசங்கள்கிட்ட கேள்வி கேட்பார், பசங்களுக்கு உதவி பண்ணுவார். எந்த ஒரு காலத்திலும் தான தர்மம் அப்படின்னு வருகிற போது அந்த சிந்தனை உனக்குள் வந்துவிட்டால் உடனே அந்த காரியத்தை பண்ணிடு அப்படிம்பர். தான தர்மத்தை எந்த ஒரு காலத்திலும் ஒத்தி போடாதே, தள்ளி போடாதே வாரியார் சுவாமிகள் சொல்லுவார். அதாவது ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிற ஒரு அருளாளரால்தான் நாம் பக்குவப்பட முடியும். ஏன் பாம்பன் சுவாமிகளை பார்க்குறோம், ஏன் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளை பார்க்குறோம், ஏன் வாரியார் சுவாமிகளை பார்க்குறோம், ஏன் இத்தனை மகான்களை பற்றி முருகனை பின்பற்றின அடியார்களை பற்றி இந்த நிகழ்ச்சியில் பார்க்குறோம் அப்படின்னா, அவர்கள் சொன்ன விதம், வாழ்ந்து காட்டிய விதம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுது, நம்ம பின்பற்றினோம் அப்படின்னா நமது வாழ்க்கை மேலோங்கும். நமது வாழ்க்கை அப்பதான் மேலோங்கும். இந்த வாழ்க்கையில் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், அது வாழ்க்கை கிடையாது. அப்புறம் நமக்கும் ஆடு மாடுக்கும் வித்தியாசம் இருக்காது. நம்மளாம் மனுஷன் இல்லையா? நமக்கெல்லாம் ஆறு அறிவு இருக்கு இல்லையா? சிக்ஸ்த்து சென்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஆறாவது அறிவை கொண்டு கடவுளை அறிய முற்படுவதுதான் மனித பிறவியோட நோக்கமே. அதான் மனித பிறவியோட நோக்கம். கடவுளை அறியணும், கடவுளை உணரணும். சும்மா கோவிலுக்கு போய் சுவாமிக்கு ஒரு பூ மாலை வாங்கி தர்றது, ஒரு வஸ்திரம் வாங்கி தர்றது, அபிஷேகத்திற்கான பொருளை வாங்கி தர்றது, இதெல்லாம் கிடையாது. முருகப்பெருமான் அதை மட்டும் நம்ம கிட்ட கேட்கலை. முருகப்பெருமான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன? அன்பு, கருணை, பாசம், தானம், தர்மம், நல்ல சிந்தனைகள். முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான் வாழ்க்கை. இவ்வளோதான் வாழ்க்கை. எவ்வளோ சிம்பிள் பாருங்க வாழ்க்கைங்கிறது. ரொம்ப எளிமையானது வாழ்க்கை. உங்களால் ஒரு உறுதி சொல்ல முடியுமா? நான் வாரியார் சுவாமிகள் சொன்னதன்படி நான் அன்போடு இருப்பேன், நான் பாசத்தோடு இருப்பேன். அவர் சொன்னார், பசி எடுக்கும்போது தான் சாப்பிடணும், பசி அடங்குவதற்கு முன்னாலேயே போகிறோம், சாப்பாடு போகிறோம் அப்படின்னு எந்திரிக்கணும். முடியுமா? மனைவியை எந்த ஒரு காலத்திலும் நம்ம சத்தம் போட்டு கூப்பிடக்கூடாது, பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது. நம்மால் பின்பற்ற முடியுமா? பெண்களுக்கு குணம் அடக்கம், வாரியார் சுவாமிகள் சொல்லுவார். பெண்களுக்கு குணம் அடக்கம், ஆண்களுக்கு குணம் வீரம் அப்படிம்பர்.
இன்னைக்கு ரெண்டுமே ரெண்டு பேர்கிட்ட இருக்காங்கிறது பெரிய கொஸ்டின். ஆனால் அந்த அடக்கத்தோட ஒரு பெண்ணாகப்பட்டவள் வாழ்ந்து ஒரு ஆணாகப்பட்டவன் வீரத்தோடு வாழ்ந்தான் என்றால் அந்த குடும்பம் அந்த அளவுக்கு செழிக்கும் அப்படின்னு சொல்லுவார் வாரியார் சுவாமிகள். வாரியார் சுவாமிகள் இந்த அளவுக்கு பக்குவப்படுவதற்கு காரணம் யாருன்னா முதல்ல அவரோட அப்பா மல்லையதாஸ் பாகவதர். மல்லையதாசர் தான் முதல் காரணம். ஏன்னா அவரும் சொற்பொழிவாற்றினார். யாரு? மல்லையதாசரும். நீங்க எங்கேயான கேள்விப்பட்டிருக்கீங்களா? நமக்கு ஒரு குருநாதர் இருப்பார், அவரே தான் நம்ம அப்பாவுக்கும் குருநாதர். அது மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள் எங்கேயான்னு? பெரும்பாலும் இருக்காது. ஆனால் பாருங்க, மல்லையாதாசருக்கும் அவருடைய குமாரனான கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கும் ஒரே குருநாதர், ஒரே குருநாதர். எதில்? திருப்புகழில். இன்னைக்கு முருகனை பற்றி நம்ம பாடுறோம், பேசுகிறோம், தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதற்கு எத்தனையோ காரணங்கள் இருந்தாலும் அதில் திருப்புகழ் அப்படிங்கிறது முக்கியம். திருப்புகழ் இல்லாமல் முருகனே கிடையாது, திருப்புகழ் இல்லாமல் கிடையாது. அந்த திருப்புகழை பாடினவர் அருணகிரிநாதர். அவரை பற்றி நிறைய நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம். அந்த திருப்புகழை கற்றுக்கொள்வதில் யார்கிட்ட கற்றுனாங்க தெரியுமா? மதுரை சாமி ஐயர் அப்படிங்கிறவர். அவரை திருப்புகழ் சாமி ஐயர்னு சொல்லுவாங்க. அவற்றை தான் கற்றுக்கிட்டாங்க. இந்த திருப்புகழ் சாமி ஐயரை பற்றி நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.